வணக்கம். யாரு தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன், ஒரு சர்வாதிகாரி போல செயல்படுவேன். திமுக காரங்க தப்பு பண்ணா கூட அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுப்பேன். இது அண்ணா மீது ஆணை அப்படின்னு ஆணையிட்டார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவங்களே சொன்னாங்க, சமூக அநீதிகளை கொடுமைகளை வந்து நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், நான் வந்து இரும்புக்கரம் கொண்டு அதை எல்லாத்தையும் ஒடுக்குவேன் அப்படின்னார். ஐயா ஒடுக்கிற லட்சணம் தான் நமக்கு தெரியுமே. இன்னைக்கு காலையில விக்கிரவாண்டி தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. காலையில வாக்கு செலுத்த ஒரு பெண்மணி போறாங்க, வாக்குச்சாவடியில வச்சு கத்தியால குத்தப்படுறாங்க. மதியம் செய்தி, மதியம் பார்த்தா அதே விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ள 11 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு மருத்துவமனையில் கிடக்குறாங்க, சிகிச்சை பெறாங்க. ஐயா வந்து கடந்த 2023 அந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு, மரக்காணம் பகுதிகளில் கள்ளச்சாராயம் குடிச்சு 22 23 பேர் செத்து போனப்ப இரும்புக்காரங்கண்டு ஒடுக்குவேன்னாரு. இப்ப இந்த ஆண்டு 66 பேர் செத்து போயிட்டாங்க, இரும்புக்காரங்க கொண்டு ஒடுக்குவேன்னாரு. இப்ப இன்னைக்கு பார்த்தா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு 11 பேர் கிடக்குறாங்க மருத்துவமனையில். ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க, இது வந்து நம்ம மாநிலத்து கள்ளச்சாராயம் கிடையாது, இது புதுச்சேரி சாராயம், புதுச்சேரி ஆடுறது பாஜக, பாஜக தான் திட்டமிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இறக்குது அப்படின்னு புதுசு புதுசா கதையை கிளப்பி விடுறாங்க. புதுச்சேரியிலேருந்து சாராயம் கொண்டு வரப்படுது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் இடையில வந்து எல்லை இருக்கு. அங்க எல்லையில வந்து காவல்துறை இருக்கும். அந்த காவல்துறை எப்படி அனுமதிக்குது? விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தலுங்கிறதுனால ஒரு கண்காணிப்புக்குள்ள ஒரு கவனத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. காவல்துறை வந்து முழு கட்டுப்பாட்டை வந்து தொகுதியை கொண்டு வந்திருக்காங்க முழு கட்டுப்பாட்டுக்குள்ள. அதே போல வந்து உளவுத்துறை வந்து எப்போதும் வந்து கண்கொத்தி பாம்பாக இந்த தொகுதியை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த சமயத்துல எப்படி கள்ளச்சாராய புழக்கம்? அதுக்கு என்ன வாய்ப்பு? நாம் தமிழர் கட்சி தேர்தல் பரப்புரையில் இருக்கிற வேலையில அத்தியூர் திருக்கடைன்னு நினைக்கிறேன், அந்த ஊர்ல வந்து கள்ளச்சாராயம் புழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நமது உறவுகள் போய் பரப்புரைக்கு போறப்ப பார்த்துட்டு அலைபேசியில கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, சாதாரணமா புழங்குது, பாக்கெட் சாராயம் விநியோகம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ட்விட்டா கூட அதை நான் போட்டு விட்டேன். அப்படி வந்து தேர்தல் பரப்புரையும் போதே கள்ளச்சாராயம் இருந்துச்சு புழக்கத்துல அந்த ஊர்ல. இப்ப தேர்தல் வந்து இறுதி நாள், இன்னைக்கு வாக்குப்பதிவு. விக்கிரவாண்டியில வந்து டாஸ்மாக் கடை அப்புறம் மூடிட்டாங்க. அதனால வெளில இருந்து சாராயம் வந்திருக்கு உள்ளர. ஐயா ஸ்டாலின் ஐயா இதையும் பார்த்துக்கிட்டு இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு மறுபடியும் ஒடுக்க கிளம்ப போறாரு. எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி நிர்வாகம். தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது உண்மையிலேயே.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் Armstrong கொலைக்கு பிறகாக tamilnadu மட்டும் இல்ல, விஜயகாந்த் சொன்ன மாதிரி tamilnadu மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகமே சிரிக்குது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கு. அதுல வந்து காவல்துறை அதிகாரி ஒருத்தர் சொல்றாரு, போன 6 மாசம் இல்ல போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொலை குறைவுதாங்க. எப்படி சொல்றீங்க? போன வருஷம் பாத்தீங்கன்னா, போன வருஷம் வந்து 63 பேர் கொலை செய்யப்பட்டாங்க சென்னையில. இந்த தடவை பாத்தீங்கன்னா 58 பேர் தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. 5 கொலை குறைவு. அதனால இது வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் இது ஒரு நல்ல மாற்றம் தான் அப்படிங்கிறாங்க. அதாவது 5 கொலை குறைஞ்சிருச்சான். சென்னைக்குள்ள 58 கொலை நடந்திருக்குது, அது பெரிய விஷயம் இல்லை. 5 கொலை குறைஞ்சிருச்சான். எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை, எப்படிப்பட்ட ஒரு கருத்து! இதுல காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க, துறை மாற்றம் பண்ணியிருக்காங்க, புதுசு புதுசா மாத்திருக்காங்க. பண்ணட்டும், இது பண்ணியாவது ஏதாவது ஆகுதான் பார்ப்போம். ஆனா அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணி என்ன பண்றது? ஆட்சியாளர் மாறணுமே. ஐயா ஸ்டாலின் மாறாம என்ன மாற்றம் வரப்போகுது? இதுல வந்து எடுத்து பார்த்தா அவ்வளவு படுகொலைகள். சேலத்துல வந்து அதிமுக பகுதி செயலர் சண்முகம், ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்காங்கல்ல எதிர்கட்சி தலைவர், அவருக்கு நேரடியாக அறிமுகமானவர், அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. தண்டையார்பட்டியில தினேஷ்னு ஒருத்தர் ரவுடின்னு அறியப்படுறவர், அவர் கொலை. திண்டுக்கல்ல வினோத்னு கொலை. கடலூர்ல அதிமுகவோட முன்னாள் கவுன்சிலர் புஷ்பநாதன் கொலை. தீபக் ராஜா போன மாசம் கொலை. திருவாரூர்ல திமுக சேர்ந்த பாபுன்னு ஒருத்தர் கொலை. திருவிடைமருதூர்ல நல்லதம்பின்னு ஒருத்தர் கொலை. திண்டுக்கல்ல முன்னாள் ஊராட்சி தலைவர் மாயாண்டி ஜோசப்னு கொலை. மயிலாடுதுறையில vck பிரமுகர் ராஜேஷ் கொலை. உளுந்தூர்பேட்டையில சூசைநாதன் கொலை. சென்னையில மட்டும் கடந்த மாசத்துல 13 கொலை நடந்திருக்கு. சர்வ சாதாரணமாக கொலை tamilnadu ல நடக்குது. இப்ப கொலைன்னா இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு எதேச்சையா ஒரு சண்டை வருது, உணர்ச்சிப்பட்டு சண்டையா மோதலா உருவாயிடுது, ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அப்ப ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் கடுமையா தாக்கிடுறாரு. அப்ப அங்க மரணம் நிகழ்ந்துருது அப்படின்னா இந்த மரணத்தை, இந்த கொலையை காவல்துறையால தடுக்க முடியாது, உளவுத்துறையால தடுக்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்துல வந்து ஒரு கோவப்பட்டு அடிக்கிறப்ப தாக்குறப்ப அதுல தாக்குதல் அதிகமாகி இறந்து போறது. ஆனா இங்க உளவுத்துறை எங்க கோட்டை விட்டுச்சு அப்படின்னா, இங்க கூலிப்படை காசுக்கு கூலி வாங்கி காசுக்கு கூலிக்கு வந்து கொலை செய்யக்கூடிய கூட்டம் வந்து பெருகிக்கிட்டு இருக்கு. அந்த கூலிப்படை கலாச்சாரம் பெருகி கொண்டிருக்கு. அந்த கூலிப்படையால தான் பல கொலைகள் நடக்குது. இப்ப ரவுடி, பிரபல ரவுடி அப்படின்னு ஊடகங்கள் எழுதுது. ரவுடிங்கிற அடைமொழி எப்படி வருது? ஒருத்தர் வந்து கொலை பண்றாரு, அவன் கொலை பண்ணவன் வந்து 3 மாசம் கொலை குற்றச்சாட்டுல வந்து சிறைக்கு போறான். 3 மாசம் கழிச்சு பெயில் வாங்கிட்டு வெளில வர்றான். அந்த கொலை வழக்கு நடக்குது. கொலை வழக்குல வந்து சாட்சி இல்லை, அந்த கொலையை நிரூபிக்க முடியல, அவன் விடுதலை ஆகிறான். அப்ப மறுபடியும் கொலை பண்றான், 3 மாசம் உள்ள இருக்கான், வெளில வர்றான், அந்த கொலை வழக்கை நிரூபிக்க முடியல. இப்படி தொடர்ச்சியாக கொலை பண்ணி எந்த கொலை வழக்கிலையும் தண்டனை வாங்காத, தண்டனை பெறாத ஒருத்தன் ரவுடி அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறேன். அவன் தொடர்ச்சியா குற்றம் பண்ணுவான், எந்த குற்றத்தையும் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற மாட்டான். இப்படி பல பேரை வந்து விட்டதன் விளைவாக அவன் கொலை பண்றான், ஆனா தண்டனை பெற மாட்டேங்கிறான். ஒருத்தன் ஒரு கொலை பண்றப்பவே அவனுக்கான தண்டனையை உறுதிப்படுத்திருந்தா, அவனுக்கு 10-15 ஆண்டோ இல்ல ஆயுள் தண்டனையை கொடுத்திருந்தா இன்னொருத்தன் கொலை பண்ணுங்கிற என்ன வராது, இந்த வன்முறைக்கு போகணுங்கிற என்ன வராது. அவன் கொலை பண்ணிட்டு வெளியே சர்வசாதாரணமா புலங்குறப்ப உழவுறப்ப அப்ப யாரை வேணாலும் கொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சட்டத்துல மாட்ட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதுதான் இங்க கூலிப்படை கலாச்சாரம் உருவாக காரணமாக அமையுது. அப்ப அந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? ஜூனியர் விகடன்ல வந்து விரிவா எழுதியிருக்காங்க, எத்தனை கொலைகள் அப்படி அரங்கேற்றப்பட்டுச்சு, எப்படி அரங்கேற்றப்பட்டுச்சு, எவ்வளவு அரசு அலட்சியமா இருக்கு, இது எவ்வாறு கடந்து போறாங்க அப்படின்னு விரிவா எழுதியிருக்காங்க. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, tamilnadu முழுக்க கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, குற்றங்கள் பெருகுது, கூலிப்படை கலாச்சாரம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் போதைப் பொருட்களோட புழக்கம். போதைப் பொருட்கள் tamilnadu டில் பல முறை பதிவு பண்ணிட்டோம். இப்ப கள்ளச்சாராயத்துல வந்து 66 பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால அரசு திடீர்னு முழிச்சுக்கிட்டு இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கோங்குது. அதே சமயத்துல இந்த கஞ்சாவுல, அபின்ல, போதை பொருட்கள்ல, போதை ஊசியில, மெத்துல, இந்த போதை வஸ்துக்கள்ல உயிரிழப்புகள் ஏற்படல. உயிரிழப்புகள் ஏற்பட்டா மறுபடியும் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம், மறுபடியும் அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணுவோம், மறுபடியும் நாங்க வந்து மாவட்ட ஆட்சியரை அவரை வந்து பணியிட நீக்கம் பண்ணுவோம்னு அதுக்கு ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை செய்யும். ஆனா இன்னைக்கு உயிரிழப்புகள் ஏற்படலையே ஒழிய இந்த போதைப் பொருட்கள் தொடர்பான வன்முறை tamilnadu முழுக்க தலைவிரி தாடி கொண்டு கிடது. ஒரு காலத்துல கஞ்சான்னா படத்துல பார்ப்போம். சின்ன வயசா இருக்கப்ப கஞ்சாங்கிறது சாப்பிட்ற பொருள் நினைச்சிட்டு இருந்தேன் நான். சாப்பிட்டு போதை வரும் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு படத்தை பார்க்குறப்பதான் படத்துல வந்து அது சிகரெட்டோ இல்லை பீடிலேயோ வச்சு புகைப்பாங்க அப்படின்னு தெரியுது. ஆனா இன்னைக்கு வந்து கஞ்சாங்கிறது கடைக்கோடி வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு, கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. சென்னையில அத்தனை ஊர்லயும் கஞ்சா இருக்குங்கிற அளவுக்கு இருக்கு. அவ்வளவு கஞ்சா, அவ்வளவு போதைப் பொருட்களோட வரவு. அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில, கல்லூரிக்கு அருகாமையில இந்த பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களை, இளைஞர்களை குறிவைத்து அவங்களை வந்து தங்களோட வணிகத்துக்கான இலக்காக குறிவைத்து இங்க போதை புழக்கம் நடக்குது. அப்ப அவங்க வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையானாங்கன்னா, ஆட்பட்டாங்கன்னா, ஒரு சமுதாயம், ஒரு இளைய சமுதாயம் எப்படி ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா உருவாகி வரும்? ஆற்றல் மிக்க சமுதாயமாக, அறிவாளியான சமுதாயமாக, ஒரு ஆளுமிக்க சமுதாயமாக எப்படி மாறி வரும்? அப்ப எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் கொலை கொள்ளினா இன்னொரு பக்கம் போதை. இது எதையுமே அரசு கட்டுப்படுத்துறது இல்லையே, ஒரு மெத்தன போக்கோடு செயல்படுது. இந்த திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் இறுதி காட்சியில தான் காவல்துறை வரும். சண்டை முடிஞ்சிடும், சண்டையெல்லாம் முடிஞ்சிடும். திடீர்னு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து you are under arrest, stop it அப்படிம்பாரு. அந்த மாதிரி எல்லா கலையபுரமும் நடந்து முடிஞ்ச பிறகுதான் அரசு திடீர்னு வருது, உங்களை சஸ்பெண்ட் பண்றோம். அதான் 66 பேர் செத்து போயிட்டானே, இப்ப சஸ்பெண்ட் பண்ணி 66 பேர் சாவதற்கு முன்பாக, அந்த மரணத்திற்கு முன்பாக விழிப்பூட்டு நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளவு மரணம் நடந்திருக்காது. எல்லாம் கடைசியா நடந்து முடிஞ்ச பிறகு வேற வழியே இல்லாம கடைசியா எடுக்குது நடவடிக்கை. எல்லாத்தையும் தவறு நிகழ்ந்த பிறகுதான் அரசு வந்து வரும் விழிச்சுக்கோம்னா இப்ப என்ன நிர்வாகம் இருக்கு? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த நிர்வாகம் எவ்வளவு மோசமா இருக்குன்றக்கான சான்று. ஒருத்தன் வந்து மேற்கு வங்காளத்துல போய், மேற்கு வங்காளமா எங்கேயோ போய் உலக கோப்பைன்னு உன்னை வாங்கிட்டு வந்து, ஒரு கோப்பையை வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் போல இருக்கக்கூடிய அதிகார மையமாக விளங்கக்கூடிய ஐயா udhayanidhi Stalin உக்கும் கொடுத்து, நான் உலக கோப்பையை ஜெயிச்சிட்டேன், இதான் நான் வாங்கின உலக கோப்பைன்னு முதலமைச்சருக்கும் udhayanidhi Stalin அதிகார மையமாக விளங்கக்கூடிய அவருக்கும் கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிருக்கேன். முதலமைச்சரே ஏமாற்ற முடியுது. உளவுத்துறை என்ன பண்ணுது, அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அப்ப அந்த இடத்துல தான் நிர்வாகம் இருக்குது அந்த அளவுக்கு. இங்க வந்து வெள்ளத்துறங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி ஓய்வு பெறத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க உள்துறை செயலர் அமுதா. அடுத்த நாள் பார்த்தா உடனடியா பார்த்தா அது ரத்து செய்யப்படுது. ரத்து செய்யப்பட்டு அவரு ஓய்வு பெறுறாரு. கேட்டா முதலமைச்சருக்கே தெரியாம வந்து நடந்துருச்சு அந்த சஸ்பெண்டு அப்படிங்கிறாங்க. போன ஆண்டு நினைக்கிறேன், போன ஆண்டு அதுக்கு முதல் ஆண்டான்னு தெரியல, இந்த 12 மணி நேர வேலை மசோதா கொண்டு வரப்பட்டுச்சு. தங்கம் தென்னரசு சட்டமன்றத்துல மதியத்துக்கு மேல கொண்டு வந்தாங்க. அந்த கொண்டு வந்த பிறகு கடுமையான எதிர்மறையான விமர்சனங்களை சந்திச்ச பிறகு திமுக தரப்புல சொல்லப்பட்டுச்சு, அதாவதுங்க அது தங்கம் தென்னரசு கொண்டு வந்தாரு, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாது, அவர் அவையில இல்ல, அவர் வீட்டுக்கு போயிட்டாருங்கிறாங்க. முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு மசோதா வந்து tamilnadu சட்டமன்றத்தில் ஏற்றப்படுமா? அதுவும் tamilnadu அமைச்சரால் ஏற்றப்படுமா, கொண்டு வரப்படுமா? எப்படி இதெல்லாம்? கடைசியா பார்த்தா அந்த என்னால் அதை ஏத்துக்கவே முடியல. இந்த போக்குவரத்துறைக்கும் காவல்துறைக்குமான மோதல், இந்த போக்குவரத்துறைக்கும் காவல்துறைக்குமான மோதல்ல பார்த்தீங்கன்னா சாதாரணமா ஒரு பேருந்துல வந்து ஒரு கண்டக்டருக்கும் ஒரு கான்ஸ்டபிளுக்கும் ஒரு வாய் தகராறு, டிக்கெட் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமான்னு ஒரு வாய் தகராறு. அந்த வாய் தகராறு விரிவடைஞ்சு எப்படி மாறுதுன்னா அடுத்த 3 நாள் போக்குவரத்துறைக்கும் காவல்துறைக்குமான மோதலா வெடிக்குது. tamilnadu முழுக்க பேருந்துகள்ல நடத்துனர் மீது ஓட்டுநர் மீது வந்து போக்குவரத்து காவல்துறை வந்து வழக்கு போடுது. நீ சீட் பெல்ட் போடல அதெல்லாம் கேஸ் போடுறோம்னு போக்குவரத்துறை சார்ந்த அந்த ஓட்டுநர் மீது நடத்துனர் மீதெல்லாம் வழக்கு போட்டுருக்காங்க. எந்த அரசு பேருந்துல சீட் பெல்ட் இருக்குன்னு தெரியல, ஒரு பேருந்தை கூட நான் பார்த்தது கிடையாது. ஆனா அதுல வந்து சீட் பெல்ட் போடல, நீ நிறுத்த வேண்டிய இடத்த நிறுத்தாம தள்ளி நிறுத்திருக்க, அப்புறம் நீ விதியை பின்பற்றல, நீ ஒழுங்கா உடை அணியல, இப்படின்னு ஏகப்பட்ட இதை சொல்லி வழக்க போடுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த டிக்கெட் எடுக்கணும்னு சொன்னான்ல அந்த நடத்துனர், அவர் சொன்னதுக்காக அந்த கான்ஸ்டபிளை கேள்வி கேட்டதுக்காக கோபப்பட்டு போக்குவரத்துறையை பழிவாங்க தான் காவல்துறை.
போக்குவரத்துறையும் ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுலாம் இருக்கு, காவல்துறையும் ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுலாம் இருக்கு. ஒரே முதலமைச்சர் கீழ தான் இயங்குது. இப்ப சிபிஐ இருக்கு மத்திய அரசு, இங்க காவல்துறை இருக்கு, அப்புறம் சிபிசிஐடி இருக்கு. இந்த சிபிஐக்கும் சிபிசிஐடிக்கும் ஒரு மோதல் வருதுன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒன்று மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு, ஒன்று மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு. ஆனா இங்க ரெண்டுமே மாநில அரசின் கட்டுப்பாட்டுலாம் இருக்கு. ரெண்டு பேருக்கும் மோதல் வருது. 3 நாள் வரைக்கும் மோதல் நடந்து அதுக்கும் பிறகு அந்த சம்பந்தப்பட்ட கான்ஸ்டபிளையும் அந்த கண்டக்டரையும் ஒன்னா நின்று பேச வச்சு, கட்டி பிடிக்க வச்சு, ரெண்டு பேரும் டீ குடிக்க வச்சு, தேநீர் அருந்த வச்சு, சமாதானம் ஆனது போல காட்டி அப்புறம் அந்த வழக்குகளை பூரா திரும்ப போடுறாங்க. ஒரு ஆளுமை கொண்ட முதலமைச்சர் இருந்திருந்தா இப்படி எல்லாம் பண்ண முடியுமா? ரொம்ப வேண்டாங்க. ஜெயலலிதா அம்மையா இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்காங்க, அவங்க மேல 1000 விமர்சனம் இருக்கு, 1000 முரண்பாடுகள் இருக்கு, அவங்க ஒரு கொடுமையான ஆட்சியை கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி ஜெயலலிதா அம்மையா இருந்திருந்தா இது போல இருந்திருக்குமா? அப்ப என்ன அர்த்தம்? நிர்வாகம் அந்த லட்சணத்தை இருக்கு. ஒண்ணு ஐயா ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியல, இல்ல தெரிஞ்சிருந்தும் நிர்வாகம் பண்ண முடியல. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நிர்வாகமாக இந்த ஆட்சி நிர்வாகம் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த ஊடகவியலாளர்கள் பல பேர் இந்த ஆட்சியை முட்டு கொடுத்து எவ்வளவோ காப்பாத்த மெனக்கறாங்க. கையை வச்சு முட்டு கொடுத்தவங்க இப்ப மண்டையை வச்சு தலையை வச்சு முட்டு கொடுக்குற அளவுக்கு நிலைமையாகி போச்சு. ஆனா இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்கு. இன்னைக்கு திமுக அம்பலப்பட்டு நிற்கிறது, சந்து சிரித்து நிற்கிறது. இன்னும் 2 ஆண்டு காலத்துல எடப்பாடி பழனிசாமியே பரவாயில்லைங்கிற நிலைக்கு கட்டாயம் ஐயா ஸ்டாலின் அழிவாங்க.